Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் நூற்றி ஐம்பத்தி மூன்று தொன் எடையுள்ள குண்டுகள் ஒவ்வொன்றையும் காசாவில் வீசியதாக தெரிவித்திருக்கின்றார். நாற்பத்தி ஐந்து பேர் இந்த தாக்குதலில் மரணமடைந்திருக்கின்றார்கள். மேலும் தொகை உயர்வடைந்து கொண்டு செல்லுகின்றது. ஆனால் இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், போர் நடைபெறாத ஓர் இடத்திலே அமைதி நிலவி கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் இரண்டு இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதல் நடந்து அவர்கள் மரணித்திருந்தாலும் கூட நூற்றி ஐம்பத்தி மூன்று கிலோக்கள் அல்ல, நூற்றி ஐம்பத்தி மூன்று தொன்கள் எடை கொண்ட இருபது அந்தர் ஒரு தொன் எடை கொண்ட குண்டுகளை இஸ்ரேலிய படைகள் வீசியிருக்கின்றன பொதுமக்கள் வாழும் இடங்களில் என்பது அதிர்ச்சி செய்தியாகும். இதற்கு காரணம், முன்னதாக ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் இஸ்ரேலுக்கு தாங்கள் அதிக பாரமுள்ள குண்டுகளை வழங்க மாட்டோம் என்றும் அவைகள் நிறுத்தப்படுகின்றது என்றும் ஜோ பைடன் கூறியிருந்தார். அவர் அதிகாரத்தில் இருந்து சென்று இப்பொழுது ஓராண்டு காலம் ஆகின்றது. அதற்கு பின்னரும் இஸ்ரேல் நூற்றி ஐம்பத்தி மூன்று தொன் எடையுள்ள குண்டை வீசியிருக்கின்றதாக இருந்தால், ஒன்று இஸ்ரேலிடம் முன்னரே இதற்கான ஸ்டாக் இருந்திருக்க வேண்டும், இல்லை ஜோ பைடன் பொய்யான தகவலை வழங்கியிருக்க வேண்டும் என்று எண்ணுவதற்கு இடமுண்டு. ரபா நகரத்தில் இரண்டு இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இந்த வெறித்தனமான தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இது ஏறத்தாழ யுத்த நிறுத்தத்தை முறிவடைய செய்கின்ற ஒரு செயலாகவே இருக்கின்றது. யுத்த நிறுத்தத்தை ஒரு வார காலத்திற்குள் இப்படியான குறுக்கு வழியில் தவறான பக்கத்தில் கொண்டு செல்லக்கூடாது என்று நேற்று அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோவ் மற்றும் அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெராட் குஷ்னர் ஆகிய இருவரும் மாலை இஸ்ரேலில் இறங்கியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் இவர்களுடைய பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த யுத்தத்தை மேலும் தொடர விடாமல் நிறுத்தி இரண்டாவது கட்ட பேச்சுக்களுக்கு செல்வதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு அழுத்தம் கொடுப்பதற்காக இவர்கள் இருவரும் சென்றிருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேலிய பிரதமர் தொடர்ந்து அசைய மறுத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலோ என்னவோ இன்று செவ்வாய்க்கிழமை அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் இஸ்ரேலை சென்றடைய இருக்கின்றார். அவரும் இஸ்ரேலிய பிரதமருடன் பேச இருக்கின்றார். இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை எப்படி செல்ல போகின்றது தெரியவில்லை. ஆனால் நான்கு காசாவில் இருக்கின்ற வைத்தியசாலைகள் மரண எண்ணிக்கை வன்முறையாக உயர்ந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கின்றன. சமாதானம் வந்துவிட்டது என்று நம்பிக்கையுடன் இருந்த மக்களினுடைய முகங்களில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும், காசாவில் இருக்கின்ற மக்கள் இஸ்ரேலினுடைய போர் நிறுத்தம் பற்றிய நம்பிக்கைகளை முற்றாக தூக்கி வீசக்கூடிய அளவிற்கு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பா இல்லை வேறு யாராவது ஆயுத குழுக்கள் இதை செய்தார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேல் தான் குண்டுகளை வீசி இருக்கின்றது என்பது மட்டும் தெளிவாக தெரிகின்றது. பாலஸ்தீன மக்களுக்கு உலகம் முழுவதிலும் ஆதரவு பெருகி வருகின்றது. வரும் வியாழன் வெள்ளி ஆகிய இரண்டு தினங்களிலும் டென்மார்க்கில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக டென்மார்க் தலைநகரில் இருபத்தி ஏழு இசைக்குழுக்கள் இணைந்த இசை நிகழ்ச்சி ஒன்று நடைபெற இருக்கின்றது. இந்த இசை நிகழ்ச்சியானது மக்களிடையே புரிதலையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்துகின்ற மெலம் போல்கலிட் சம்வியக்க என்கின்ற அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எதற்காக இந்த இசை நிகழ்ச்சியை நடத்துகின்றீர்கள் என்ற கேள்விக்கு, ஒன்று, பாலஸ்தீன சுயாதீன ஆட்சிக்கு ஆதரவு, இரண்டு, நீடித்த போர் நிறுத்தம் வர வேண்டும், நிலையானதாக இருக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை, மூன்று, இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை விற்பதை டென்மார்க் நிறுத்த வேண்டும், நான்கு, காசா மேற்கு கரை பகுதியில் ஆக்கிரமிப்பிற்கு உள்ளாகி அவமானத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கு உண்மையான ஆதரவை காட்டுவதற்கு, ஐந்தாவது, பாலஸ்தீன மக்களினுடைய உரிமை போராட்டத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பதற்காகவும் இது நடைபெறுவதாக கூறுகின்றார்கள். இதில் பி த்ரீ கோல்ட் என்று கூறப்படுகின்ற இசைக்கான பரிசு வழங்கும் நிகழ்வில் பரிசுகளை பெற்ற டென்மார்க்கினுடைய இசைக்குழுவாகிய அப் ஹாகா என்கின்ற இசைக்குழுவும் பங்கேற்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பெருந்தொகையான மக்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. டென்மார்க்கில் உள்ள கிறிஸ்டியானியா பகுதியில் இது நடைபெறுகின்றது. இதற்கிடையில் ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் ஹங்கேரி நாட்டினுடைய தலைநகர் புடாபெஸ்டில் பேச இருக்கின்றார்கள் வரும் இரண்டு வாரங்களின் பின்னதாக. அதற்கு முன்னதாக முன்னோட்ட நடவடிக்கையாக ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ், அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இருவரும் சுமார் இரண்டரை மணி நேரம் தொலைபேசி வழியாக பேசி இந்த பேச்சுவார்த்தைக்கான முன்னோட்ட ஏற்பாடுகளை செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இடத்தில் கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவை பொறுத்த வரையில் சமாதானத்திற்கான கதவுகள் திறந்தபடிதான் இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். உலகத்தில் சமாதானத்திற்காக செல்லுகின்ற எல்லா நாடுகளும் இதுபோல கதவுகள் திறந்திருக்கின்றது தான் என்று கூறுவது வழமை. ஆனால் அந்த கதவிற்குள் சென்றால் அது பொறியாக அமைந்து விடுவதும் பல பேச்சுவார்த்தைகளினுடைய நிலைமையாக இருக்கின்றது. எனவே இந்த பேச்சுவார்த்தை குறித்த நம்பிக்கையை உடனடியாக வெளியிட முடியாத நிலைதான் சர்வதேச ஊடகங்களில் காணப்படுகின்றது. மேலும் ரஷ்ய அதிபர் புட்டினை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு விளங்கவில்லை என்று ரஷ்யாவினுடைய ஊடகவியலாளர்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். புட்டினை விளங்குவது எப்படி, புட்டின் டொனால்ட் ட்ரம்பை விளங்குவது எப்படி என்பது இங்கே பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இருவரும் உக்ரைன் ரஷ்ய போரில் இருக்கின்ற ஆபத்தை விளங்குவது அதைவிட பெரும் பிரச்சனையாக இருப்பதே இந்த போரை நிறுத்த முடியாமல் இருப்பதற்கான முக்கிய காரணமாக இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்க அதிபர் மறுபடியும் பல்டி அடித்து இந்த போரில் உக்ரைன் வெல்லும் என தான் நினைக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ரஷ்ய அதிபரை மகிழ்விப்பதற்காக இப்படி கூறினாலும் ஹங்கேரி புடாபெஸ்டில் உக்ரைனிய அதிபரை கைவிட்டு ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபருமே பேச்சுக்களில் ஈடுபட இருக்கின்றார்கள். எனவே தானும் வருவதற்கு தயாராக இருப்பதாக உக்ரைனிய அதிபர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு காசாவில் இருந்து உக்ரைன் வரை விவகாரம் சூடுபிடித்திருக்கின்றது. காசாவில் இரண்டாவது கட்ட பேச்சு வருமா? உக்ரைன் ரஷ்ய போர் நிறுத்தத்தில் அமைதி வருமா? டொனால்ட் ட்ரம்பினுடைய எண்ணங்கள் நிறைவேறுமா என்பதெல்லாம் பெரும் சூறாவளிக்குள் சிக்கப்பட்ட படகு போல சிக்கப்பட்டு இருப்பதே இதுவரையான காட்சியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே. அனைவருக்கும் தீபாவளி திருநாள் சிறப்பு வாழ்த்துக்கள். இன்று வந்திருக்கின்ற ஏ ஐ தொழில்நுட்பத்தை ஆதாரமாக வைத்து சென்ற நூற்றாண்டில் மனிதன் நூறு வயது வரையும் வாழ்ந்தால் அடைந்திருக்கக்கூடிய முன்னேற்றத்தை இந்த நூற்றாண்டில் சுமார் ஐந்து வருடங்கள் வாழ்ந்தாலே அந்த நூற்றாண்டு வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியும். ஏ ஐ தொழில்நுட்பம் என்பதை அமெரிக்கா முதல் சீனா வரை அற்புதமாக பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் அவர்களிடம் இல்லாத ஒரு திறமை உங்களிடம் இருக்கின்றது. வாள் என்பது எல்லோர் கைகளிலும் இருக்கும். அந்த வாளை கச்சிதமாக பயன்படுத்துகின்ற ஒருவனுடைய கையில் இந்த வாளை உருவாக்கியவனை விட அது பெரிய வெற்றியை தரும். உதாரணமாக குரு இல்லாமலே பழகிய ஏகலைவனால் அர்ச்சுனனையே வெல்லக்கூடிய அளவிற்கு வித்தையை கற்க முடிந்தது. ஏ ஐ தொழில்நுட்பம் என்பது ஒரு தொழில்நுட்பம் தான். அதை கையில் எடுத்து எப்படி இந்த உலகத்தை வெற்றி பெறுவது என்று சிந்தியுங்கள். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். உலகம் முழுவதிலும் சென்று வாழ்வதற்கு வள்ளுவர் சொன்ன ஒரே ஒரு கருத்து, அறிவறிவு இருக்க வேண்டும். பெருமவற்றில் நாம் அறிவதில்லை, அறிவறிந்த மக்கட்பேறல்ல பிற. அறிவு வேறு, அறிவறிவு வேறு. அறிவு இருக்கலாம், எல்லோருக்கும் அது இருக்கும். ஆனால் அறிவறிவு ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கும். அதை எப்படி விளங்கிக் கொள்வது? எத்தனை உபகரணங்கள் இருந்தாலும் மின்சாரம் அத்தனை உபகரணங்களையும் இயங்க வைக்கின்ற ஆதார சுருதியாக இருக்கின்றது. அறிவறிவுள்ள ஒரு பிள்ளை காட்டில் சென்றால் விறகு வெட்டி வாழ்வான், கடலில் சென்றால் மீன் பிடித்து வாழ்வான், ஆகாயத்தில் சென்றால் விண்வெளியில் சாதனை படைப்பான். அவன் எங்கு செல்லுகின்றானோ அங்குள்ள சூழலை அனுசரித்து அந்த சூழலுக்கு உள்ளாக வாழ்ந்து முதன்மை பெறுபவன் தான் அறிவறிவு உள்ள பிள்ளையாகும். அறிவறிவு என்பது கிரியேட்டிவ் ஆகும். அறிவறிவுள்ள பிள்ளைகளே உலகத்தின் மிகச்சிறந்த செல்வம் என்று வள்ளுவர் கூறுகின்றார்.